This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். சீன மின்சார வாகனங்களுக்கு ஐரோப்பா வரி விதித்ததற்கு பதிலடியாக ஐரோப்பிய பால் மற்றும் சீஸ் தயாரிப்புகளுக்கு சீனா கடுமையான சுங்க வரி விதிப்பு. பிரான்சின் காலனித்துவ ஆட்சி காலத்தில் அல்ஜீரியாவை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது ஒரு அரசு குற்றம் என அல்ஜீரிய நாடாளுமன்றம் ஏகமனதாக தீர்மானம். கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பண்டிகை காலங்களில் தங்கள் உறவினர்களுக்கு பணத்தை பரிசாக வழங்குவது தொடர்பாக சில முக்கிய விதிமுறைகளை நினைவூட்டிய வரித்துறை. பாரிஸின் சார்ல்ஸ் டிகால் விமான நிலையத்தில் சுமார் நான்கு மில்லியன் யூரோக்கள் மதிப்புள்ள நூறு கிலோகிராம் கோக்கையின் போதைப் பொருளை கடத்திய நபர் கைது. நாற்பத்தி எட்டு மணி நேரம் நீரில் மூழ்கிய நகரம். இயற்கை பேரிடர் மண்டலமாக அறிவிக்க கோரிக்கை. சாமியர்ஸ் நகராட்சி அவசர நடவடிக்கை. தொழில்நுட்ப நிறுவனங்களை கட்டுப்படுத்தும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் கொள்கைகளுக்கு எதிராக அமெரிக்கா எடுத்துள்ள அதிரடி நடவடிக்கை. பிரான்சின் ஜூரா பிராந்தியத்தில் பறவை காய்ச்சல் பரவல் உறுதி. ஆமோண்டை சுற்றியுள்ள இருபத்தி ஆறு நகராட்சிகளில் அவசர கட்டுப்பாட்டு மண்டலம் உருவாக்கம். மார்சை நகரின் எட்டாவது வட்டாரத்தில் பத்தொன்பது வயது இளைஞன் ஒருவன் மிக கொடூரமான முறையில் கத்தியால் குத்திக் கொல்லப்பட்ட சம்பவம். மேற்கு கரையில் இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் யூத குடியேற்ற விரிவாக்கத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என பிரான்ஸ் உள்ளிட்ட பதினான்கு நாடுகள் வலியுறுத்தல். தொடர்வன விரிவான செய்திகள். சீனாவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இடையிலான வர்த்தக போர் தீவிரமடைந்துள்ளது. சீன மின்சார வாகனங்களுக்கு ஐரோப்பா வரி விதித்ததற்கு பதிலடியாக ஐரோப்பிய பால் மற்றும் சீஸ் தயாரிப்புகளுக்கு சீனா கடுமையான சுங்க வரிகளை விதித்துள்ளது. இதன்படி பிரான்ஸ் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பதப்படுத்தப்பட்ட சீஸ், கிரீம் மற்றும் பால் பொருட்களுக்கு இருபத்தி ஒன்று தசம் ஒன்பது சதவீதம் முதல் நாற்பத்தி இரண்டு தசம் ஏழு சதவீதம் வரை தற்காலிக வரி விதிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவை ஏற்றுக்கொள்ள முடியாதது என கடுமையாக கண்டித்துள்ள பிரான்ஸ் விவசாயத்துறை அமைச்சர் அன்னி ஜெனேவாட் இதனை எதிர்த்து உறுதியாக போராடப்போவதாக தெரிவித்துள்ளார். வரும் பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி இந்த வரிகள் நிரந்தரமாக்கப்படவுள்ள நிலையில் இது பிரான்ஸ் பால் பண்ணையாளர்களின் ஏற்றுமதி சந்தையை முற்றாக முடக்கிவிடும் அபாயம் உள்ளதாக தேசிய பால் தொழில் கூட்டமைப்பு எச்சரித்துள்ளது. பிரான்சின் காலனித்துவ ஆட்சி காலத்தில் அல்ஜீரியாவை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது ஒரு அரசு குற்றம் என அல்ஜீரிய நாடாளுமன்றம் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு வரையிலான காலப்பகுதியை மையப்படுத்தி இந்த தீர்மானம் கொண்டுவரப்பட்டுள்ளது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு வரையிலான காலத்தில் அல்ஜீரிய பாலைவனங்களில் பிரான்ஸ் பதினேழு முறை அணுகுண்டு சோதனைகளை நடத்தியதையும் அல்ஜீரியா கடுமையாக சுட்டிக்காட்டியுள்ளது. இதுகுறித்து பிரெஞ்சு வெளியுறவுத்துறையிடம் கேள்வி எழுப்பப்பட்ட போது அல்ஜீரியாவின் உள்நாட்டு அரசியல் குறித்து கருத்து தெரிவிக்க எங்களுக்கு உரிமையில்லை என தெரிவித்துள்ளனர். அதேவேளை அல்ஜீரியாவுடன் இணக்கப்பாட்டை ஏற்படுத்தும் முயற்சியிலேயே பிரான்ஸ் உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பண்டிகை காலங்களில் தங்கள் உறவினர்களுக்கு பணத்தை பரிசாக வழங்குவது பிரான்சில் வழக்கமாகி வருகிறது. இந்த நிலையில் இது தொடர்பாக வரித்துறை சில முக்கிய விதிமுறைகளை நினைவூட்டியுள்ளது. பொதுவாக பெற்றோரோ அல்லது தாத்தா பாட்டிகளோ தங்கள் பிள்ளைகளுக்கு ஐம்பது, நூறு அல்லது ஐநூறு யூரோக்கள் வரை பணமாகவோ காசோலையாகவோ அல்லது வங்கி பரிமாற்றம் மூலமாகவோ வழங்கினால் அதனை வரித்துறைக்கு தெரிவிக்க வேண்டிய அவசியமில்லை. இது சாதாரண பயன்பாட்டு பரிசுகள் என்ற வகையில் சேர்க்கப்படும். ஆனால் வழங்கப்படும் தொகையானது பரிசளிப்பவரின் மொத்த சொத்து மதிப்பில் இரண்டு சதவீதத்திற்கும் அதிகமாகவோ அல்லது அவரது ஆண்டு வருமானத்தில் இரண்டு தசம் ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமாகவோ இருந்தால் அது நன்கொடையாக கருதப்படும். அவ்வாறான சூழலில் அந்த தொகையை வரித்துறையிடம் கணக்கு காட்டுவது கட்டாயமாகும். மேலும் வரும் ஜனவரி ஒன்று முதல் இத்தகைய பணப்பரிமாற்ற அறிவிப்புகளை முழுமையாக ஆன்லைனில் மட்டுமே செய்ய வேண்டும் என்ற புதிய விதிமுறையும் அமலுக்கு வருகிறது. பிரான்சில் நடத்தப்பட்ட சமீபத்திய ஆய்வில் சுமார் அறுபத்தி ஏழு சதவீத மக்கள் இந்த ஆண்டு தங்கள் உறவினர்களுக்கு பணத்தை பரிசாக வழங்க திட்டமிட்டுள்ளது தெரியவந்துள்ளது. எனவே மக்கள் வரி விதிமுறைகளை அறிந்து செயல்படுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். பாரிசின் சார்ல்ஸ் டிகால் விமான நிலையத்தில் சுமார் நான்கு மில்லியன் யூரோகள் மதிப்புள்ள நூறு கிலோகிராம் கொக்கைன் போதைப்பொருளை கடத்தி வந்த மெக்சிகோ நாட்டைச் சேர்ந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கூரியர் சேவை ஊழியர் போல வேடமணிந்திருந்த அந்த நபர் மருத்துவ உபகரணங்கள் என்ற போர்வையில் இந்த போதைப் பொருளை கடத்தி வந்துள்ளார். பொபிக்னி பகுதியில் உள்ள ஒரு சேமிப்பகத்தின் முகவரிக்கு அனுப்பப்பட்ட இந்த பொதி குறித்து சுங்கத்துறை அதிகாரிகள் மற்றும் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த கடத்தலில் கொரியர் நிறுவனத்திற்கு தொடர்பு உள்ளதா என்ற கோணத்திலும் விசாரணை முடுக்கிவிடப்பட்டுள்ளது. காட் மற்றும் ஹேரோட் பிராந்தியங்களில் வெள்ள நீர் வடிய தொடங்கியுள்ள போதிலும் சோமியர்ஸ் நகரில் அது விட்டுச் சென்ற சேதங்கள் மிக அதிகமாக உள்ளன. விடூர் நதியின் நீர்மட்டம் நான்கு தசம் ஒன்று ஒன்பது மீட்டரை தொட்டதால் நகரின் மையப்பகுதி கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரமாக நீரில் மூழ்கியிருந்தது. இதனால் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக தயாராக இருந்த பல வர்த்தக நிறுவனங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக பிஸ்ட்ரோ முண்டோ உணவகத்தின் மேலாளர் பண்டிகைக்காக வைத்திருந்த முப்பதாயிரம் யூரோக்கள் மதிப்புள்ள உணவுப் பொருட்கள் மற்றும் உபகரணங்களை இழந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். பல உணவகங்கள் மற்றும் கடைகள் திறக்க முடியாத நிலையில் உள்ளதால் நகராட்சி நிர்வாகம் இதனை இயற்கை பேரிடர் மண்டலமாக அறிவிக்க கோரிக்கை விடுத்துள்ளது. தொழில்நுட்ப நிறுவனங்களை கட்டுப்படுத்தும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் கொள்கைகளுக்கு எதிராக அமெரிக்கா எடுத்துள்ள அதிரடி நடவடிக்கை பெரும் இராஜதந்திர புயலை கிளப்பியுள்ளது. முன்னாள் ஐரோப்பிய ஆணையர் தியரி பிரிட்டன் உட்பட ஐந்து முக்கிய ஐரோப்பிய பிரமுகர்களுக்கு அமெரிக்கா விசா தடையை விதித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் டிஜிட்டல் சேவைகள் சட்டம் மூலம் அமெரிக்க சமூக ஊடக தளங்களை அவர்கள் எதிர்க்கும் கருத்துக்களை தணிக்கை செய்ய கட்டாயப்படுத்துவதாக குற்றம் சாட்டிய இந்த தடையை அமெரிக்க வெளியுறவுத்துறை விதித்துள்ளது. தடை விதிக்கப்பட்டவர்களில் தியரி பிரிட்டன் மட்டுமின்றி டிஜிட்டல் வெறுப்பு எதிர்ப்பு மைய அதிகாரி இம்ரான் அகமது, ஜெர்மனியின் அன்னா லீனா வான் ஹோடன்பெர்க் மற்றும் ஜோஸ்பின் பாலன், மற்றும் பிரிட்டனின் கிளேர் மெல்போர்ட் ஆகிய அதிகாரிகள் அடங்குவர். இதற்கு பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. பிரெஞ்சு ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோன் இது ஐரோப்பிய டிஜிட்டல் இறையாண்மையை சீர்குலைக்கும் மிரட்டல் நடவடிக்கை என்று சாடியுள்ளார். ஐரோப்பிய ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், எங்கள் அதிகாரிகள் மீதான நியாயமற்ற நடவடிக்கைகளுக்கு எதிராக தேவைப்பட்டால் விரைவாகவும் உறுதியாகவும் பதிலடி கொடுப்போம் என்று எச்சரித்துள்ளது. பிரான்சின் ஜூரா பிராந்தியத்தில் முதன்முறையாக பறவை காய்ச்சல் பரவல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆவான் மற்றும் ஓசியர்ஸ் பகுதிகளுக்கு இடையே உள்ள குளக்கரை ஒன்றில் வேட்டைக்காரர் ஒருவரால் ஆறு அன்னப்பறவைகள் இறந்து கிடந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டன. இவற்றை ஆய்வு செய்ததில் அவற்றுக்கு பறவை காய்ச்சல் வைரஸ் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து ஆமோண்டை சுற்றியுள்ள இருபத்தி ஆறு நகராட்சிகளில் அவசர கட்டுப்பாட்டு மண்டலம் உருவாக்கப்பட்டுள்ளது. இப்பகுதிகளில் உள்ள கோழிகள் மற்றும் வீட்டு பறவைகளை திறந்த வெளியில் விடாமல் கட்டாயமாக கூண்டுகளுக்குள் அல்லது வலைகளுக்குள் அடைத்து வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் நீர்நிலைகளுக்கு அருகில் வேட்டையாடுவதற்கும் பண்ணைகளில் இருந்து பொதுமக்களுக்கு நேரடி விற்பனை செய்வதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அடுத்த இருபத்தி ஒரு நாட்களுக்கு புதிய பாதிப்புகள் எதுவும் கண்டறியப்படாவிட்டால் மட்டுமே இந்த கட்டுப்பாடுகள் நீக்கப்படும் என மாகாண நிர்வாகம் அறிவித்துள்ளது. மர்சை நகரின் எட்டாவது வட்டாரத்தில் செவ்வாய்க்கிழமை இரவு ஒன்பது மணியளவில் பத்தொன்பது வயது இளைஞன் ஒருவன் மிக கொடூரமான முறையில் கத்தியால் குத்திக் கொல்லப்பட்டுள்ளார். சமூக வலைதளங்கள் மூலம் அறிமுகமான ஒரு இளம்பெண்ணை சந்திப்பதற்காக அந்த இளைஞன் தனது இரண்டு நண்பர்களுடன் குறிப்பிட்ட ஒரு கட்டிடத்தின் முகப்புக்கு சென்றுள்ளார். ஆனால் அங்கு அந்த பெண் இருக்கவில்லை. மாறாக அங்கு மறைந்திருந்த முகமூடி அணிந்த மூன்று அல்லது நான்கு பேர் கொண்ட கும்பல் அவர்கள் மீது திடீர் தாக்குதலை நடத்தியுள்ளது. இதில் அந்த இளைஞனின் இதயத்தில் கத்திக்குத்து விழுந்ததில் அவர் சம்பவ இடத்திலேயே சுருண்டு விழுந்தார். தாக்குதலாளிகள் உடனடியாக அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அந்த இளைஞன் சிகிச்சை பலனின்றி ஒரு மணி நேரத்தில் உயிரிழந்தார். பாதிக்கப்பட்ட இளைஞன் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வேறொருவர் மீது நடத்திய தாக்குதலுக்கு பழிவாங்கும் விதமாக கடந்த சில மாதங்களாகவே கொலை மிரட்டல்களுக்கு ஆளாகி வந்தது தெரியவந்துள்ளது. இந்நிலையில் குறித்த தாக்குதல் சமூக வலைதளம் மூலம் காதல் பொறி வைத்து திட்டமிட்டு இந்த கொலை அரங்கேற்றப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். மேலும் சிசிடிவி காட்சிகளில் இரண்டு நபர்கள் முகத்தை மூடிக்கொண்டு தப்பி ஓடுவதையும் போலீசார் கண்டறிந்துள்ளனர். மேற்கு கரையில் இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் யூத குடியேற்ற விரிவாக்கத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என பிரான்ஸ், பிரித்தானியா, ஜெர்மனி உள்ளிட்ட பதினான்கு நாடுகள் இணைந்து வலியுறுத்தியுள்ளன. இந்த நாடுகள் வெளியிட்டுள்ள கூட்டறிக்கையில் எந்தவொரு நில இணைப்பிற்கும் காலனித்துவ கொள்கையின் வளர்ச்சிக்கும் நாங்கள் எங்களின் தெளிவான எதிர்ப்பை பதிவு செய்கிறோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது சர்வதேச விதிகளை மீறிய செயல் என குறிப்பிட்டுள்ள பிரான்ஸ் வெளியுறவுத்துறை இஸ்ரேலின் இந்த நடவடிக்கைக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. கனடா, இத்தாலி, ஜப்பான், ஸ்பெயின் உள்ளிட்ட பல முக்கிய நாடுகள் இந்த கூட்டணியில் இணைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.